Welcome to seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசின் சார்பாக Unga kanava sollunga அப்படின்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்திற்காக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு விண்ணப்பம் ஒன்று வழங்கியிருக்காங்க. இந்த ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது, இந்த திட்டத்தினால என்னென்ன பயன்கள் கிடைக்குது, இந்த திட்டத்தின் மூலம் நம்மளுடைய கனவை எப்படி பூர்த்தி செய்கிறது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். உங்கள் கனவை சொல்லுங்கள் இந்த திட்டத்தை ஜனவரி ஒன்பதாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தொடங்கி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் சிறந்த தமிழகத்தை உருவாக்குவதும் மக்களுடைய தேவைகளையும் லட்சியங்களையும் அரசோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு பாலமாகத்தான் இந்த திட்டம் அமையுது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதில் தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பொதுமக்களின் ஆலோசனைகள் மற்றும் கனவுகளை அறிந்து கொண்டு அதற்கேற்ப அரசு கொள்கைகளை வடிவமைத்தல். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத அரசு தெரிந்து அதற்கேற்ப திட்டங்களை வடிவமைக்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திட்டத்தினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னா, கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு என ஒவ்வொரு துறைகளிலும் மக்களுடைய தேவையை தெரிந்து அதற்கேற்ப நடவடிக்கைகளை எடுக்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய பயன்கள். திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா, திட்டத்திற்காக ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்று வழங்குறாங்க. அதை மக்களவே பூர்த்தி செய்ய செய்து படிவத்தின் மூலம் மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத அறிந்து அதை அரசு அந்தந்த துறைகளின் மூலம் நிவர்த்தி பண்ணுறது தான் இந்த திட்டத்தினுடைய செயல்பாட்டு முறை. இந்த திட்டத்திற்காக தமிழக அரசு நமக்கு வா வழங்கியிருக்கிற ஃபார்ம் வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த ஃபார்ம் மொத்தம் நான்கு பக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. இதில் முதல் இரண்டு பக்கங்களை நம்மளை பூர்த்தி செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மூன்றாவது பக்கமும் நாலாவது பக்கமும் தமிழக அரசின் சார்பாக இப்போதைக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் வழங்கிட்டு வர்றாங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. குழந்தைகளுக்காக என்னென்ன நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, மகளிருக்காக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, இளைஞர்களுக்காக என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க, மேலும் சுகாதாரத்திற்கு என்னென்ன திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன திட்டங்கள், முதியோர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள், என்னென்ன வீட்டு வசதி திட்டங்கள் இருக்கு, விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்கிறாங்க, மக்களுடைய குறையை தீர்க்கிறதுக்கு என்னென்ன முகாம்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இதை பற்றி முழு விரிவாக்கத்தோட கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரிந்த திட்டங்களும் இருக்கு, தெரியாத நிறைய திட்டங்கள் இருக்கு. திட்டங்களை எல்லாம் நல்லா படிச்சு பாருங்க. இது மூலம் நம்ம என்னென்ன திட்டங்களை இப்போ பயனடைஞ்சு ப பயனடைகிறோம், மேலும் நமக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் தேவைப்படுது அப்படின்றத நோட் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மேலே படிவ எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குடும்ப அட்டை எண் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் உங்களுடைய ஃபோட்டோவுக்கு கீழே முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அதான் உங்களுடைய குடும்ப அட்டை எண். அதை அதில் பூர்த்தி பண்ணுங்கள். குடும்ப தலைவருடைய பெயர் கேட்டிருக்கு. உங்களுடைய குடும்ப அட்டை ரேஷன் கார்டில் யார் குடும்ப தலைவரோ அவங்களுடைய பேரை திரு திருமதியா அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிட்டு அதில் எழுதிக்கிறங்க. கீழே முகவரியிலோட உங்களுடைய வீட்டு அட்ரஸை அதில் மென்ஷன் பண்ணிக்கிறங்க. உங்கள் மாவட்டத்துடைய பெயர், உங்களுடைய வட்டம், உங்களுடைய மொபைல் எண் இதெல்லாம் அதில் ஃபில் பண்ணிடுங்க. கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படின்றத அதில் மென்ஷன் பண்ணி டிக் பண்ணிடுங்க. அது கீழே குடும்ப உறுப்பினர்கள் விவரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கார்டில் யார் யாரெல்லாம் குடும்ப உறுப்பினர்களாக இருக்காங்களோ அவங்களுடைய நேம் எல்லாத்தையும் அதில் என்ட்ரு பண்ணணும். குடும்ப உறுப்பினர்களாக எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய பேரில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்றத வரிசையாக கீழே கீழே எழுதிருங்க. அவங்களுடைய பேருக்கு நேராக வந்து வயது, அவங்களுடைய வயது என்ன அப்படின்றத அதில் எழுதிருங்க. பாலினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து அவங்க ஆணா பெண்ணா அப்படின்றத அதில் எழுதிருங்க. கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து நீங்கள் நம்பரில் தான் அதை குறிப்பிடணும். அதுக்கான நம்பரை வந்து கீழே அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது ஜீரோ ஒன்று அப்படின்னா அவர் படிக்காதவர், ஆனால் அவருக்கு பேசவும் எழுதவும் தெரியும் அப்படின்றவங்க ஜீரோ ஒன்றை மென்ஷன் பண்ணணும். பத்தாம் வகுப்பு வரை படித்தவங்களும் ஜீரோ ஒன்று தான் மென்ஷன் பண்ணணும். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவங்க ஜீரோ ரெண்டை மென்ஷன் பண்ணணும். பட்டய படிப்பு அல்லது தொழிற்கல்வி இதை படிச்சிருக்கிறவங்க ஜீரோ மூணு என்று பண்ணணும். இளநிலை யூஜி டிகிரி படிச்சிருக்கிறவங்க வந்து ஜீரோ நாலு என்று பண்ணணும். முதுநிலை பட்டப்படிப்பு அதாவது பிஜி படிச்சிருக்கிறவங்க வந்து ஜீரோ அஞ்சு மென்ஷன் பண்ணணும். கல்வி தகுதியில் இப்படி தான் நம்ம நம்பர் வாரியாக அதில் மென்ஷன் பண்ணிக்கிறணும். அடுத்து தொழில் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தொழிலுக்கும் நம்பர் படி தான் நம்ம எழுதணும். அதுக்கான டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க. விவசாயம் பண்ணுறவங்க ஜீரோ ஒன்று மென்ஷன் பண்ணணும். விவசாய கூலி வேலை பார்க்குறவங்க ஜீரோ ரெண்டு ப கொடுக்கணும். விவசாயம் சார்ந்த தினக்கூலிக்கு போகிறவங்க ஜீரோ மூணு மென்ஷன் பண்ணணும். சுய தொழில் பண்ணுறவங்க ஜீரோ நாலு மென்ஷன் பண்ணணும். தனியாரில் ஒப்பந்த பணியாளர்களாக வேலை பார்க்குறவங்க ஜீரோ அஞ்சு மென்ஷன் பண்ணணும். அரசு பணியில் இருக்கிறவங்க ஜீரோ ஆறு மென்ஷன் பண்ணணும். ஓய்வூதியதாரர்கள் வந்து ஜீரோ ஏழு மென்ஷன் பண்ணணும். பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து ஜீரோ எட்டை மென்ஷன் மென்ஷன் பண்ணணும். தற்கால தற்கால பணி பணியாளர்கள் அல்லது பகுதி நேர பணியாளர்களாக இருந்தால் ஜீரோ ஒம்பது மென்ஷன் பண்ணணும். இங்கே வேலையற்றவர்களாக இருந்தால் ஜீரோ இது பத்தை மென்ஷன் பண்ணணும். இல்லத்தரசியாக இருந்தால் பதினொன்று மென்ஷன் பண்ணணும். பயன்படுத்தி தான் நம்ம கல்வியவும் தொழிலையும் நம்ம நம்பர் மூலம் அதில் மென்ஷன் பண்ணி க அவங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். அது கீழே தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் ஏதேனும் அரசு திட்டத்தில் பயன்பெற்றவரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபார்ம்லேயே மூணாவது பக்கத்துலேயே நாலாவது பக்கத்துலேயும் அரசனுடைய நலத்திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க.
அந்த திட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெற்றிருந்தால் ஆம்னு சொல்லி கொடுங்க. நீங்கள் அதில் எந்த திட்டத்திலையும் நீங்கள் பயன்பெறலை அப்படின்னா இல்லைன்னு சொல்லி டிக் பண்ணிடுங்க. ஆம் எனில் அதன் விவரத்தினை கீழே குறிப்பிடவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசினுடைய நலத்திட்டத்தில் எந்த திட்டத்தில் பயன்பெற்றிருக்கீங்க அப்படின்றத அதில் நீங்கள் விரிவாக எழுதணும். அது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கலாம், மகளிர் விடியல் பயணமாக இருக்கலாம், கலைஞர் கனவு இல்லமாக இருக்கலாம். இப்படி எந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற்றிருக்கீங்களோ அந்த திட்டத்தை அதில் குறிப்பிட்டு அதுக்கு பக்கத்திலேயே பயனாளியினுடைய பெயர் கேட்டிருப்பாங்க. இந்த திட்டத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் அதில் பயன்பெற்றிருக்கா அப்படின்ற பயனாளருடைய பெயரையும் அதில் மென்ஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பக்கத்தில் அரசின் நலத்திட்டங்கள் உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கப்பெறுகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த நலத்திட்டங்கள் உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையாக இருந்தால் உங்களுக்கு மாதம் மாதம் பதினஞ்சாம் தேதி கரெக்டாக ஏறு ஏறுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காண்டி தான் இது கேட்குறாங்க. ஆம்னா ஆம்னு சொல்லி கொடுத்துருங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து மேலே வினா ரெண்டில் குறிப்பிட்டுள்ள அரசு ந நலத்திட்டங்களில் தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் மிகவும் பயனுள்ளதாக கருதும் முக்கியமான மூன்று திட்டங்களை குறிப்பிடுக. அதாவது நம்ம பயன்பெற நலத்திட்டங்களில் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாகவும் பயனாகவும் இருக்கிற முக்கியமான மூன்று திட்டங்களை வந்து அதில் பூர்த்தி பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த திட்டத்தில் அதிகமான பயன்பெறீங்களோ அதில் மூன்று முக்கியமான திட்டங்களை அதில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து தங்களது குடும்பத்தின் மேம்பாட்டுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அரசு பூர்த்தி செய்ய வேண்டிய முதன்மையான மூன்று தேவைகளை குறிப்பிடவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய தேவைகள் கொடுத்துருக்காங்க. வீட்டுமனை பட்டா, வீட்டு வசதி, கலைஞர் கனவு இல்லம், சமூக பாதுகாப்பு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், முதியோர் உரிமை தொகை திட்டம், விதவையே உதவி திட்டம், இப்படி நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து எந்த திட்டம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, எந்த திட்டம் கிடைச்சா உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த திட்டத்தை அதில் குறிப்பிடுங்க. திட்டமோ அதை டிக் பண்ணிட்டு உங்கள் தேவையினை குறிப்பிடுக அப்படின்ற பாக்ஸில் நீங்கள் எந்த திட்டத்தை செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த திட்டத்தை அதில் எழுதுங்க. உங்களுக்கு தேவையான மூன்று திட்டங்களை நீங்கள் இதில் பூர்த்தி பண்ணலாம். இதில் குடு கேட்குற திட்டங்களை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தமிழ்நாடு அரசு பூர்த்தி செய்யும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த விண்ணப்ப.